அனைவரும் ஆத்ம நமஸ்காரம். நம்முடைய ஞானிகள் ஔவையார் அவர்கள் ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு அருளும் தன் பெற்ற அகனுபவத்தை பாட்டாக எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அகனுபவத்தை கற்று அனுபவம் பெற்று மட்டும்தான் அந்த பாட்டோட விளக்கத்தை தெளியாக தெளிவாக கூற முடியும். கவனிங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓதுதல் என்றால் என்ன? படித்தல் என்றால் என்ன? பாடுதல் என்றால் என்ன? படிக்கலாம். இப்போ ஒரு விஷயத்துக்கு புக்கை படிக்கிறீங்க, இறைவனுக்குமாக ஞான மார்க்கம் அப்படின்னு படிக்கிறீங்களே, இது படித்தல். அடுத்தது பாடுதல். சொற்றினை வேதியன் ஜோதிவானவன், இதெல்லாம் வந்து பாடுதல். ஓதுதல் என்றால் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். துதித்தல் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஓதுதல் என்றால் நம்முடைய உள்ளேயே இறைவன் நாமத்தை ஓதிக்கொண்டு இருக்குதல். இப்போ படித்தல் பாடுதல் எல்லாத்துலேயுமே மூளையில் பதிந்து கொண்டு இருக்கும். நம்ம என்ன படித்தாலும் சரி ஆச்சுங்களா, என்ன பாடினாலும் அந்த எண்ண பதிவு மூளையில் பதிந்து கொண்டு இருக்கும். ஆனால் ஓதுதல் என்பது மூளையில் பதியாது, இறைவன் இறைவனுடைய தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஓதுதல் தான் நம்ம ஆத்மாவை இறைவனிடம் சேர்க்க வைக்கும். அதுதான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு பிடிச்ச பாட்டு இருக்குது. அந்த பாட்டு டிவியில் வந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே ராகமாக பாடுவீங்க. அந்த பாட்டை போட்டுக்குங்க. சினிமாவுக்கு போங்க, சத்தம் எங்கே இருக்குதோ ஒரு மெயின் ரோட்டில் போங்க. நீங்கள் பாட்டு உள்முகமாக அந்த இறைவன் நாமத்தை ஓதிக்கொண்டிருங்கள். புற சத்தம் உங்களுக்கு அந்த ஓதுதலை டிஸ்டர்ப் பண்ண வைக்காது. ஆச்சுங்களா? அதான் ஞானிகள் தவம் பண்ண போய் இருந்த இடம், தவம் பண்ணதான் அங்கே போய் இருந்தாங்க. ஆனால் இல்லை, இப்போ இந்த கலியுகத்தை இல்லறமாக நம்முடைய வீட்லேயும் சரி ரோட்லேயும் சரி எந்த ச தியானம் உட்காரும் பொழுது இறைவன் நாமத்தை ஓதி இறைவனுடைய நாமத்தை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது புற சத்தம் கேட்காது. அந்த சத்தம் இறை நாமத்தை கெடுக்க வைக்காது, சிந்தனை கெடுக்க வைக்காது. அந்த ஓதுதல் மட்டும்தான் உங்களுடைய எண்ணப்பதிவில் பழி பதியாமல் அந்த ஓதுதல் அந்த ஓதுதல் தான் நம்ம ஆத்மாவை இறைவனிடம் சேர்க்க வைக்கும். அதனால தான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த ஓதுதல் அப்படின்னா என்ன என்பதை நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இவர்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.